அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ளே போகிறோம் அடுத்த தொகுதி செங்கம் டிஎம்கே ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் டூ ஏடிஎம்கே ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் நைன் என்டிகே டூ பாயிண்ட் எயிட் ஜீரோ டிவிகே செவன் பாயிண்ட் டூ நைன் சார் எப்படி பார்க்குறீங்க இது வந்து ஒரு ரிசர்ட் தொகுதி இந்த தொகுதி ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்குது ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு ஸோ எங்களை பொறுத்த இந்த தொகுதி வந்து நாங்கள் அதிமுகவுக்கும் கொடுக்கல திமுகவுக்கும் கொடுக்கல இந்த தொகுதியை வந்து நம்ம வந்து எட்ஜ் க்ளோஸ் அப்படிங்கிற இடத்துல வச்சுருக்கோம் ஓகே சார் விஜய் செவன் பாயிண்ட் டூ நைன் வாங்குறது ஈசியா ஜெயிக்க வேண்டிய திமுகவை ஒரு க்ளோஸ் எலெக்ஷனாக கொண்டு போய் ரொம்ப டைட்டாக டைட்டாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கு ஸோ இது இஸ் கேம் யாருக்கு வேணும்னா வெற்றி கை மாறலாம் இந்த விஜய் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து தான் யார் ஜெயிக்கிறான் யார் தோக்குறான் ஆரம்பத்தில் சொன்னேன் ஒரு வருஷம் விஜய்க்கும் இருக்குது இப்போ விஜய் இந்த தொகுதியில் தன்னுடைய செல்வாக்கை பெருக்கிக் கொள்ளுகிறான் வச்சுப்போம் ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் கூடுதலாக அவர் ஓட்டு வாங்குறாருனா அநேகமாக அந்த மூணு நாலு பர்சன்ட்டில் ஒரு மூணு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் டிஎம்கே அவங்களுடைய ஓட்டிலிருந்து மைனஸ் பண்ணிடலாம் அப்படின்னா ஏடிஎம்கேக்கு கேட் ஜோவர் கிடச்சிடும் ஓகே சார் அடுத்த தொகுதி திருவண்ணாமலை டிஎம்கே ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் செவன் ஜீரோ ஏடிஎம்கே ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ த்ரீ என்டிகே ஃபைவ் பாயிண்ட் ஒன் நைன் டிவிகே செவன் பாயிண்ட் செவன் எயிட் இது ஈவா வேலுவோட தொகுதி சார் என்ன சார் இது போன வாட்டி அறுபத்தாறு சதவீதம் டிஃப்ரெண்ட்ஸ் எல்லா எலக்ஷன் மெயின்டைன் பண்ணுறதா கடைசியாக டூ தௌசண்ட் லெவனில் மட்டும் தான் ஆயிரம் ஓட்டி ரெண்டாயிரம் ஓட்டி ரொம்ப க்ளோஸ்ல வந்து ஜெயிச்சாரு மற்ற ரெண்டு எலெக்ஷன் ரொம்ப நாற்பத்தாறு சதவீதம் மார்ஜின்ல ஜெயிச்சா இருப்பா அறுபத்தாறு சதவீதம் வாயினா இருப்பா முதல்ல சொல்கிறேன் இந்த விஷயம் எடப்பாடியார் நைனார் நாகேந்திரன் எல்லாருக்குமே சொல்லிடலாம் தயவு செய்து இந்த தொகுதியை பிஜேபிக்கு கொடுக்காதீங்க போன வாட்டி இவரோட சொந்தக்காரர் தான் வந்து வாங்கினார் சீட்டை கிட்ட தான் வாங்கினார் பிஜேபி கிட்ட சேர்ந்து வாங்கிக்கின்னு போய் வீட்டில் போய் படுத்துட்டாரு இதில் வேற எவனோ ஒருத்தர் வந்து ஒரு சென்ட்ரல் மினிஸ்டருக்கு காசு வேற கொடுத்துட்டான் அவன் சென்ட்ரல் மினிஸ்டருக்கு கொடுக்கல சென்ட்ரல் மினிஸ்டரோட பிஏன்னு ஒருத்த பொய் சொல்லியிருக்கான் அவனும் கொடுத்துட்டான் அவன் ஒரு பக்கம் பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்தது திருவண்ணாமலையில் இந்த மாதிரியான பஞ்சாயத்து எல்லாம் கிரியேட் பண்ணுறதே திரு ஏவா வேலு அதனால அதிமுகவில் ஒரு நல்ல கேண்டிடேட் சொன்ன உடனே பிஜேபி காரணம் கிட்ட கோச்சுப்பாங்க நான் அதை சொல்லல இவ்வளோ க்ளோஸாக இருக்கிற எலெக்ஷனில் திருவண்ணாமலை மாதிரியான இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் ஒரு நல்ல அதிமுக கேண்டிடேட்டை போட்டிங்கன்னா டிமோகிராஃபி ஜாகிரபிலாம் ஒழுங்காக தெரிஞ்ச கேண்டிடேட்டை போட்டிங்கன்னா ஜெயிக்கிறது உறுதி பிஜேபி கிட்ட கேண்டிடேட்லாம் கிடையாது அவங்க தலையில் நீங்கள் தொகுதியை கட்டினீங்கன்னா அவங்களுக்கும் வேஸ்ட்டு என்டிஏக்கும் வேஸ்ட்டு இந்த தான் மெசேஜ் கிளியர் கட் ஏவாவேலு தோற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண தெரியணும் அதிமுகவுக்கு சார் எப்படி பார்க்குறீங்க சார் ஏவாவேலு ஒரு பெரிய ஹெவி வெயிட் இவ்வளோ நெக்க நெக்காக வந்து சேர்ந்துருக்காரு நூல்நிலையில் தான் அவருடைய வெற்றியோ தோல்வியோ எதோ ஒன்று அடங்கியிருக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பிஜேபி கையில் இந்த தொகுதியை கொடுத்தாங்க அப்படின்னா ஹேண்டில் பண்ணவே தெரியாது முடியாது இது வந்து அவருக்கு வாய்ப்பாக போய்விடும் அவர் கொஞ்சம் ஒரு ஜம்ப் அடித்தான்னு ஜெயிச்சுட்டு போயிடுவார் அதே நேரத்தில் ஏடிஎம்கே கையில் இந்த நார்மல் நார்மல்கேனு ஹெவி வெயிட் ஒருத்தர் யாராச்சும் இவரை எடுத்துனா வேறு யாரை போட முடியும் ஒரு ஹெவி வெயிட்டை தான் போட முடியும் கேல ஹெவி வெயிட்டை கண்டுபிடிக்க முடியும் இந்த தொகுதியில் பிஜேபி செலவில் ஹெவி வெயிட்டை கண்டுபிடிக்க முடியுமா இதான் என் கேள்வி ஹெவி வெய்ட்டை போடுறோம்னா ஹெவி வெயிட்டு இருக்கணும்ல இருந்தால் தானே போடுவீங்க அப்படி போட்டால் ஏவா வேலுவை தோற்கடிக்க முடியும் இந்த சர்வே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கு இந்த அளவுக்கு ஏவாவேலுக்கு இரோடாகும் அந்த அளவுக்கு ஹெவியா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இதை வந்து ஏடிஎம்கே தலைவர் ரொம்ப சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொள்ளணும் அது ஏன்டி இன்கம்பன்சி அதை நம்ம பார்க்கணும் திருவண்ணாமலையில் தொடர்ந்து இவர் வந்து ஏவாவேலு வந்து எவ்வளோ நாளாக இருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து டிஎம்கே எம்எல்ஏ தான் வந்திருக்காங்க தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பிச்சாண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏவாவேலு ஸோ ஆறு முறை முப்பது வருடமாக திமுக வசம் இருக்கக்கூடிய தொகுதி இது அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க அதிமுகவுக்கு இங்கே பெருசாக கட்டமைப்பு இல்லை அதனால் இப்போலேருந்து இன்றையிலிருந்து அதிமுக பூர்வாங்க வேலையை ஆரம்பித்து ஒரு கேண்டிடேட் லோக்கல் கேண்டிடேட் அது அது அவங்க வந்து அந்த சத்துணவு ஊழியர் ஒருத்தவங்க தான் எம்பி ஆனாங்கள்ல அவங்களாக கூட இருக்கலாம் இப்போலேருந்தே குரூம் பண்ணும் குரூம் பண்ணும் குரூம் ஆனால் சார் ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்க ஏவா வேலைக்கு எதிராக யார் இருந்தாலும் பேரலைஸ் பண்ணிடறாரு அவர் யாரையும் செயல்பட விடாமல் பண்ணிடுறாரு இன்ஃபேக்ட் யார் இருந்தாலுமே களத்துக்குள்ளே அவங்க வந்து போகக்கூட முடியாது களத்துக்குள்ளே போக கூட முடியாது ஏன்னா அவர் வந்து அவர் அவர் அவருக்கு தெரிஞ்ச வழி மூலமாக அவங்கள ஸ்டாப் பண்ணிடுவாருன்னு சொல்கிறாங்க அதை மீறி இவ்வளோ க்ளோஸ் வருது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற போது அதை எப்படி அதிமுக பயன்படுத்திக்கொள்ளுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார் நிச்சயமாக அவங்க பயன்படுத்திப்பாங்க ஏன்னா இந்தளவுக்கு க்ளோஸு அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா கைக்கு வந்து வாய்க்கு வராமல் போயிடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க அப்போ அதுக்கான ஸ்ட்ராட்டஜி அவங்களும் யோசிப்பாங்கல்ல இது வரைக்கும் ஏவாவை எல்லாம் வீழ்த்தப்பட முடியாதவன்னு நினச்சிட்டு இருந்தாங்க

செலவழிக்க அதே மாதிரி ஸ்ட்ரீட் ஃபைட்டராக இருக்கணுங்க இப்போ சுவேந்து அதிகாரி மம்தா பேனர்ஜியை தோக்கடிச்சா என்ன அவங்க ஸ்ட்ரீட் ஃபைட்டரு ஏவாவேலும் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் நீ ஒன்று ஸ்ட்ரீட் ஃபைட்டர் வேணும் வேட்டியை மேலே கட்டிவிட்டு வந்து ரோட்டில் வந்து சண்டை போடுற அளவுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் தான் திருவண்ணாமலையில் ஏவாவேல தோக்கடிக்க முடியும் ஒரு பெண்ணை போட்டால் அதான் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அதனால தான் சொன்னேன் அந்த லேடிஸ் இருக்காங்கல்ல திருவண்ணாமலையில் தான் நம்ம சத்துணவு ஊழியர் ஆனால் போடுங்கன்னு சொல்ல வரல அந்தம்மா அவங்க ஜெயிச்சாங்க ஒரு வாட்டி லோக்சபா எலெக்ஷனில் ஏதாவது பண்ணுங்கள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கள் இமீடியாக பண்ணுங்கள் இந்த ஆன்டி இன்கம்பன்சி மாக மாறக்கூடிய இடம் திருவண்ணாமலை கோவில் அனைத்து இருக்கு சார் அந்த பஞ்சபூத கஷேத்திரம் அது கோயில் சார்ந்த பிரச்சனை அது அடிக்கடி சர்ச்சையாகவும் மாறிட்டு இருக்கு அந்த மாதிரியான இடம் சார் அடுத்த தொகுதி கீழ்பண்ணத்தூர் டிஎம்கே ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபோர் ஏடிஎம்கே ஃபார்ட்டி டூ பாயிண்ட் செவன் செவன் ஃபோர் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் செவன் பாயிண்ட் த்ரீ த்ரீ எப்படி பார்க்குறீங்க சார் இங்கே வந்து பிஎம் பிஎம்கே பிஎம்கே தான் கேட்பாங்க இது கொடுத்துதான் சார் ஆகணும் அவங்க ஏன்னா திருவண்ணாமலில் அது கேட்பாங்க கண்டிப்பாக கேட்பாங்க அது ஆன்டி இன்கம்பன்சியை மேனேஜ் பண்ணுறதுக்கு திருவன் இப்போ திருவண்ணாமலையில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதோட எஃபெக்ட்டு இந்த தொகுதியிலையும் எஃபெக்ட் தெரியணும் இந்த கொட்டையில் எஃபெக்ட் தெரியணும் இந்த கொட்டையில் எஃபெக்ட் ஒரு எஃபெக்ட் இன்னொரு எஃபெக்ட் தெரியும் அதுக்கு பிஎம்கேக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் பிஎம்கே ஒரு ஸ்ட்ராங் கேண்டிட் போடணும் போட்டாங்கன்னா வாய்ப்பு இருக்கு ஓகே அடுத்த தொகுதி கலாசப்பாக்கம் டிஎம்கே 43.04, த்ரீ 41.76, ஜீரோ 6.64, ஏடிஎம்கே 8.57, ஒன் செவன் சிக்ஸ் என்டிகே சிக்ஸ் எப்படி சார் பார்க்குறீங்க கொஞ்சம் கஷ்டமான தொகுதி தான் ஓகே இது லீடு அதிகமாகிட்டு போகிறீங்க டிஎம் சான்ஸ் இருக்கு சான்ஸ் இருக்குது ஆனால் இது எல்லாமே சி திருவண்ணாமலை மாவட்டமே ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்குது இப்போ அந்த மாவட்டத்தில் ஏதோ ஒரு சேர்னிங் நடந்துகிட்டு ஏவாவேலுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் எல்லா தொகுதியுமே இவ்வளோ க்ளோஸாக வருதுன்னு வச்சுக்கோங்க அப்போ கண்ட்ரோல் இருக்கக்கூடிய மாவட்டம் அவரும் வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து பொன்முடி ஆர் ஃபர்தர் மேட்ரு கே என் நேரு அந்த மாதிரி ஒரு லீடர் தான் இங்கே அவர் மேலே ஏதோ அதிருப்தி இருக்குது அவர் மேலே ஏதோ அதை ஏதோ பண்ணியிருக்கிறது மக்களுக்கு பிடிக்கல அதை வந்து அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதை கொண்டு போகணும் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு இன்சார்ஜாக அதிமுக யார் போடுறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா ஏவாவியோடய கண்ட்ரோலில் இருக்க எல்லா இதுலையுமே இந்த விதமான ஒரு அதிருப்தி ரிஃப்ளெக்ட் ஆகிறத பார்க்குறப்ப கலச பக்கத்துலேயும் பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு நல்ல சான்ஸு பயன்படுத்திக்கும் எடப்பாடியிருந்து ஒரு நல்ல இன்சார்ஜை போடணும் சார் சரியான இன்சார்ஜை திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்டுக்கே போடணும் டார்ஜெட் பண்ணி இதை வந்து டார்ஜெட் பண்ணி அடுத்த ஒரு வருஷம் உழைச்சாங்கன்னா இந்த மாவட்டத்தையே வேறு பக்கமாக திருப்பியார் அந்த இன்சார்ஜ் வந்து தேர்தல் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது அவர் வந்து ஒரு தேர்தல் வியூகத்தை நல்லா தெரிஞ்சவராக இருக்கணும் அதிமுகவோட பக்கா விசுவாசியா இருக்கணும் ஒர்க் பண்றதுக்கான மனுஷனாக இருக்கணும் அவர்கிட்ட இந்த மாவட்டத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாவட்டத்தை தூக்கம் தூக்கம் அடுத்த தொகுதி போலூர் டிஎம்கே ஃபார்ட்டி டூ பாய்ண்ட் டூ சிக்ஸ் ADMK 43.50, NTK 6.50, TVK 7.72, ADMK... அத்த மாவட்டம் பூராங்க அப்படிதாங்க இருக்கு எல்லாம் இப்படி இப்படியே நெக்க நெக்கா தான் நெக்க நெக்னா என்ன அர்த்தம் ஆன்டி இன்கம்பன்சி எகெயின்ஸ்ட் டிஎம்கே பயங்கரமா இருக்கு ஏவா வேலு மேல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு ஏவா வேலுங்கிற ஒரு தனிநபர் மூலமா

இப்போ டெல்லி எலெக்ஷன் பற்றி நான் சொல்கிறேன் இப்போ டெல்லி எலெக்ஷனில் என்ன ஆச்சுன்னா வந்து ஒரு இருபத்தி மூணு பேர் ஐடென்டிஃபை பண்ணாங்க இன்க்ளூடிங் அரவிந்த் தர்மபுரி சுனில் பன்சல் அவங்கெல்லாம் எல்லாம் அவங்க எல்லாரையும் நேராக உட்கார வச்சு அமித்ஷா பேசினார் நீங்கள் தான் இன்சார்ஜ் நீ களத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது நீ கிரவுண்டுக்கு போய் கேம்பெயின்லாம் பண்ணாத பின்னாடி உட்காந்து பேக்ரவுண்ட் வேலை பண்ணு பூத் ஃபஸ்ட்டு மேனேஜ்மெண்ட் பண்ணு பூத் டேட்டா கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோ நீ கேண்டிடேட்லாம் ஒழுங்காக பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா எல்லாத்தையும் பார்த்துக்கோ தேவைப்பட்டால் ஃபண்டு கூட பண்ணு எல்லாம் பண்ணு உன்னுடைய வேலை என்னென்னா இந்த இடத்துல ஜெயிச்சு காமிக்கணும் அதுவும் பொறுப்பு அந்த மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒரு மூணு பேர்கிட்ட கொடுக்கணும் எப்படி அமித்ஷா வந்து உத்தரப்பிரதேச ஜெயிச்சு கொடுத்தாரோ சுனில் பன்சல் வந்து எப்படி ஒடிசாவை ஜெயிச்சு கொடுத்தாரோ டெல்லியை வந்து இந்த இருபத்தி மூணு பேர் எப்படி ஜெயிச்சு கொடுத்தாங்களோ ஏன்னா பியூஷ் கோயல் இருக்கிறாங்க அந்த மாதிரி இது ஒரு ஒரு இது சாதாரண வேலை கிடையாது இது வந்து ஒரு முக்கியமான வேலை முக்கியமான பொறுப்பாளர் நம்பிக்கை உள்ள ஒரு மனுஷங்கிட்ட இந்த வேலையை கொடுப்போம் என்ன சார் நான் சொல்கிறது கரெக்டாக சார் கரெக்ட் ரொம்ப பர்ஃபெக்ட்டு அதுவும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இவங்க தூக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க இது வந்து எவ்வளோ பெரிய இண்டிகேட்டர் தெரியுமா ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை வந்து அசைக்க முடியாத மாவட்டம்னு கருதப்படுகிற ஒரு மாவட்டம் இந்த மாவட்டத்தில் ஒரு டோட்டல் ஸ்வீப்பை நோக்கி என் போகும்னு சொல்லுங்க அப்படின்னா மற்ற மாவட்டங்கள் என்ன கதியாகும் அப்படின்னா ஓவராலாக இது எவ்வளோ பெரிய வெற்றியை நோக்கி என்னியாவை கொண்டு செலுத்தும்னு பாருங்க இது வந்து ஒரு பெரிய இண்டிகேட்டராக மாறக்கூடிய ஒரு மாவட்டங்க இன்றைக்கி ஒவ்வொன்று நெக்க நெக்காக இருக்குது ஸோ ஏவா வேலுவை எதிர்த்து களமாடுறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு சரியான நபரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போடுறோம் அடுத்த தொகுதி ஆரணி டிஎம்கே ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் டூ நைன் ஏடிஎம்கே ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ NTK செவன் பாயிண்ட் டூ ஃபோர் டென் பாயிண்ட் த்ரீ செவன் எப்படி சார் பார்க்குறீங்க அதே தான் அதே சேம் பேட்டர்ன் ஒரே அதாவது இந்த நான் பார்த்த எலெக்ஷன்லாம் அதே மாதிரி தான் நான் சொல்கிறது என்னன்னா இது வந்து மகாராஷ்டிரா டெல்லி எலெக்ஷனில் என்ன ஹேண்டில் பண்ணாங்களோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருந்தது இப்போ ஜூலை ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகாராஷ்டிரா எலெக்ஷனை பார்க்கும்போது இந்த மாதிரி தான் நிறையா இருந்தது எண்பது தொகுதிங்க இந்த மாதிரி க்ளோஸாக இருந்தது அந்த எண்பது தொகுதியில் எண்பது அடித்தாங்க பிஜேபி கூட்டணி அந்த மாதிரி அடிக்கணும் அது என்ன பண்ணாங்களோ பண்ணணும் அது வந்து தொகுதி பங்கீட்டில் எப்படி பண்ணணும் இன்சச்ச மேனர் பண்ணணும் அப்படி பண்ணினா அது அதே மாதிரி சார் இதில் வந்து இந்த இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை தயவுதாட்சியமாக பார்க்கக்கூடாது ரூத்லெஸ் பர்சன்ஸ் தான் தேவை ஒவ்வொரு கேண்டிடேட்டும் ரூத்லெஸ்ஸாக இருக்கணும் அதே மாதிரி அதாவது இது இது என்னன்னா இந்த கோவத்தை வந்து ஏவா வேலு மேல இருக்கிற கோவத்தை திமுக மேல கோவமா மு க ஸ்டாலின் மேல கோவத்தை காமிக்கணும் ஆக்கணும் அதுக்கு எடப்பாடி டூ டூ தௌசண்ட் செவன்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் முக ஸ்டாலின் ட்வெண்ட்டி ஒன் டூ டுவெண்ட்டி ஃபைவ் என்ன நடந்திருக்கு திட்டங்கள் அதெல்லாம் கம்பேர் பண்ணி எல்லாம் போட்டாங்கன்னா இதை வந்து பிரேக் பண்ணணும் எடப்பாடியார் காலத்தில் நடந்தது ஸ்டாலின் காலத்தில் நடக்காமல் போனது இந்த எல்லாத்தையும் கொண்டு போகணும் அதிருப்தியை கோபமா மாற்றும் இதுதான் ரொம்ப முக்கியம் ஓகே அடுத்த தொகுதி செய்யாறு டிஎம்கே ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஒன் ஏடிஎம்கே ஃபிஃப்டி பாயிண்ட் டூ சிக்ஸ் என்டிகே ஒன் பாயிண்ட் நைன் எயிட்

ஆனால் என்னென்னா பிஜேபி தேமுதிக பாமக கிட்டலாம் ரொம்ப சீட்லாம் கொடுத்துடக்கூடாத காரணம் ஏவா வேணும் அதுக்காக தான் நான் சொல்கிறேன் ஏன்னா நான் அவங்க மேலே வந்து நான் கீழே நான் லேசாக மதிப்பு நான் சொல்ல வருது ஏவா வேலு வாழ்ப்பாங்க ஏவா வேலுங்கிற ஒரு நபரோட கம்பேர் பண்ணால் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பலவீனமான கேண்டிடேட் சாப்பிட்டாங்க அவர் ஈஸியாக ஊதிட்டு போயிடுவார் சார் போன எலெக்ஷனே வந்து கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் ஸ்விங்கில் தான் சார் ஜெயிச்சிருக்காங்க டிஎம்கே

அண்ட் எம்எல்ஏ மேல எந்த ஒரு அதிருப்தியும் இல்லை அது வந்து ரொம்ப கிளியராக தெரியுது அடுத்த தொகுதி ஜென்ஜி டிஎம்கே ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் ஃபோர் எயிட் ஏடிஎம்கே தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் என்டிகே ஃபோர் பாயிண்ட் நைன் நைன் டிவிகே த்ரீ பாயிண்ட் நைன் நைன் இந்த தொகுதி எப்போதுமே ஜெஞ்சி ராமச்சந்திரன் ஒருத்தர் இருப்பார் அவர் முதல்லையே சொல்லுவாங்க ஜெய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இப்போ மஸ்தான் அது ஒரு ஃபோர்ட் ஜென்ஜி கோட்டை தான் அதுவும் ஃபோர்ட் தான் அந்த ஃபோர்ட்னு ப்ரூவ் ஆயிடுச்சு இப்போ அது வந்து முஸ்லீம்ஸுடைய ஃபோர்ட் அதிகம் நிறைய இப்போ வக்பு சம்மந்தப்பட்ட கான்ட்ரவர்ஸிலாம் வந்து அதில் அங்கே செஞ்சிய மையமாக கொண்டு வக்பு சொத்து தொடர்பான நிறைய சர்ச்சைகள் உண்டு நிறைய கேஸு வழக்கு எல்லாம் போயிட்டுருக்கு செஞ்சு மஸ்தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஹெவி வெயிட்டுங்க ஸோ அது ஒரு பெரிய ஃபேக்டர் அந்த சிறுபான்மையின ஓட்டு இன்டாக்ட் அப்படியே டிஎம்கேக்கு அதில் வந்து யாருமே மாற்ற முடியாது ஒரு டேக்அ இருக்கு இங்கே என் முஸ்லிம்ஸுகள் அதிகமாக இருக்காங்க விஜயோட பர்ஃபாமன்ஸ் இல்லை

பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இன்னொரு சீட்டு கொடுத்துட்டு இங்கே வந்து சி வி சண்முன்னு நின்று சிவி சண்மு இன்ஃபாக்ட் சிவி கண்ட்ரோலே தெரியுது விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லாக பாருங்க விழுப்புரம் மாவட்டம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி ஏடிஎம்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிய வரும் மயிலம் சூப்பரான கான்ஸ்டிடியூன்சி இருபது பர்சன்ட் லீடு ஏடிஎம்க்கு எடுத்துகிட்ட சாதாரண விஷயம் இல்லை இவர் சொன்ன மாதிரி சி வி நிற்கலாம் ஆனால் எனக்கு அதில் வேறுபட்ட கருத்து உண்டு சி வி மாதிரியான ஒரு ஹெவி வெயிட் இவ்வளோ ஈஸியான தொழில் நிற்கக்கூடாது

சார் எப்படி பாக்குறீங்க இது வந்து ஏடிஎம் கேக் திண்டிவனம் தொகுதி இது ஏடிஎம்கே வெற்றிக்குரிய தொகுதி நம்பலாம் மூணு பர்சன்ட் லீடுனாலும் இன்னும் டிஃபரன்ஸ் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் நிச்சயமாக ஜெயிக்கும் ஜெயிச்சிருக்காங்க அதான் சார் அடுத்த தொகுதி வானூர் டிஎம்கே ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ஏடிஎம்கே ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் எயிட் த்ரீ என்டிகே ஃபைவ் பாயிண்ட் ஒன் செவன் டிவிகே ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் ஜீரோ ரிசர்வ் தொகுதி இங்கே தான் வன்னிய அரசு வாட்டி அதிமுக ஜெயிச்சாங்க கண்டினியூஸ் இந்த வாட்டியும் ஜெயிப்பாங்க சார் சார் அதான் இந்த இடத்துல இந்த இடத்துல சோஷியல் போலரைசேஷன் நடக்கும் இந்த வன்னிய அரசு திருமா இந்த மாதிரியான லீடர்ஸ் அண்டர் கரண்ட்டாக ஒரு சோஷியல் போலரைசேஷன் நடக்கும் அதனால அவங்க எங்க நின்னாலும் அந்த இடத்துல அவங்க தோல்வியடை செய்யக்கூடியது எதிர்கட்சிகள் ரொம்ப சிரமப்படாமல் முயற்சி செய்யாமலேயே அந்த இடத்துல அவங்க தோல்வியை நோக்கி போவாங்க அதுக்கெல்லாம் இது உதாரணம் ஓகே அடுத்த தொகுதி விழுப்புரம் டிஎம்கே கே ஃபார்ட்டி டூ பாயிண்ட் த்ரீ த்ரீ ஏடிஎம்கே ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ ஃபோர் என்டிகே த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் டிவிகே லெவன் பாயிண்ட் த்ரீ ஜீரோ டவுனுக்குள்ளே விழுப்புரம் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு சிட்டிக்குள்ளே வந்துருச்சு அவரோட இது ஸ்ட்ராங்கு பொன்முடி கிடையாது இப்போ வந்து இங்கேயும் நிற்கலாம்னு நினைப்பாரு போன தோற்று போனார் பட் இங்கேயும் நிற்கலாம் இங்கேயும் ஒரு நிற்கலாம் இங்கே வாய்ப்பு அதிகம் இருக்கும் டிவிக்கு இன்னும் ஜாஸ்தி தான் வாங்குவார் அவர் விழுப்புரத்துல ஒரு விசிட்லாம் போவார்னு நினைக்கிறேன் போனார்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் ஆக்சுவலாக இங்கே நிற்கிறாருங்கிறனால தான் திருக்கோவில் இருக்குது பொன்முடி போனார் பொன்முடி திருக்கோவிலுக்கு போனதே சி வி பயந்துதான் பயந்து தான் பட்டு இப்போவுமே இந்த தடவை ரொம்ப டைட்டாக இருக்குது ஆக்சுவலாக இப்போ சி விஷன் மாதிரியான இங்கே நிற்கணும் ஹெவி வெயிட் இங்கே நிற்கலாம் இல்லைன்னா தொகுதியும் இருக்குது அந்த தொகுதி தான் வரணும்

இடையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஏடிஎம்கே ஜெயிச்சிது எடப்பாடி ஆட்சி காலத்தில் எல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும் ஸோ ஏடிஎம்கே டச்சும் இருக்கிற தொகுதி ஏடிஎம்கேக்கான வாய்ப்பு இருக்குது முயற்சி செய்தால் இதை வெற்றியாக மாற்ற முடியும் சார் ஐ திங்க் இங்கே தேமுதிகாவில் பிள்ளைய ஹூஜ் ரோல்னு நினைக்கிறேன் சார் இந்த கீழே கீழ் தொகுதி அதாவது விக்ரவாண்டி திருக்கோயிலூர் இந்த இடத்துலலாம் தேமுதிக பிளேஸ் ஹியூஜ் ரோல் அடுத்த தொகுதி வந்து திருக்கோயிலூர் டிஎம்கே ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் எயிட் ஒன் ஏடிஎம்கே ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ NTK 5.24, TVK டூ ஃபோர் டிவி கே நைன்ட் த்ரீ டூ கோஸ்ட் டிஎம் கே இங்கே நிற்கணும் மயிலம் நிற்கலன்னா இங்கே நிற்கணும் ஏன்னா திருக்கோயிலூர் பொன்முடியோட தொகுதி பயங்கரமாக திருத்தியில் இருக்காங்க சேர் எடுத்து அடிச்சானுங்க இப்போ வர சைவம் வைணவம் படுக்கிறது உட்காரது ஏதோ நிற்கிறது ஏதோ பேசிட்டு இருக்காரு ஓகே இங்கே சி வி சண்முகம் நின்னாலும் தோல்வி உறுதி ஆனால் இந்த தொகுதியும் செய்து பாஜகவுக்கு கொடுத்துடாதீங்க ஆனால் சி வி சண்முகம் தோல்வி உறுதினா பொன்முடிக்கு தோன்முடி தோல்வி உறுதி

டிவி வந்து டிஎம்கே வந்து ஓட்டு எடுக்கிறாங்க மோஸ்ட் ப்ராலி அது வந்து பட்டின ஓட்டாக தான் இருக்கும் கிறிஸ்டின் ஓட்டாக தான் இருக்கும் அது தவிர எங்கள் டிஎம்டிக்கேட எஃபெக்ட்டும் வரும் பாட்டாளி மக்கள் கட்சியோட எஃபெக்ட்டும் வரும் உளுந்தூர்பேட்டையில் உளுந்தூர் பெட்டையில் போனவாட்டி தோத்து போன எம்எல்ஏ ஏடிஎம்கே எம்எல்ஏ நல்ல பாப்புலர் பாப்புலர் அதிமுக எடப்பாடியும் நல்ல பாப்புலர் எனக்கு தெரியும் நாங்கள் போயிருக்கேன் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதனால் உளுந்தூர்பட்டை கம்ஃபர்டபுளாக ஏடிஎம்கே ஜெயிச்சிடும் எப்படி பார்க்குறீங்க நிச்சயமாக உளுந்தூர்பேட்டை ரொம்ப நல்லா ஜெயிக்கக்கூடியது विजय गांधी अत्यम डीएमे फार्टिफोर सिक्स डीएमके 44.96 एडीएमके 37.50 एनटीके 5.41 टीवीके 12.13 डीएमके डिमके बोलो सर இது ஒரு ஏடிஎம் கேக்கு ஒரு ஃபேவரபிளாக இருந்த தொகுதி அப்புறம் வந்து தேமுதிகாவுக்கு போய் இது அப்படியே திமுக கிட்ட போய் சேர்ந்து விருதாச்சலமும் சரி ஒரு புது கட்சி வாகனம் தான் வராங்க சரி ஒரு பாருங்களேன் இந்த ஏரியால இருக்கிற மக்களுக்கு மற்ற ஊர்லாம் தெரியுது இது ஒன் ஆஃப் த மோஸ்ட் அன்டெவண்டர் டெவலப்டு ஏரியா இந்த விருதாச்சலம் ட்ரை ஏரியா நதி கிடையாது எதுவுமே கிடையாது அதனால புதுசாக யாரோ அரசியலுக்கு வந்தாங்கன்னா ஒரு ஹோப்ல அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அதனால தான் இந்த தொகுதி வந்து விஜயகாந்தே எடுத்துக்கிட்டாரு இப்போ விஜய்க்கே நல்லா சப்போர்ட் வரும் திரும்பி ஆனால் விஜயகாந்த் வீட்டில் ஃபேமிலியிலேருந்து யாரோ நின்னாங்களோ இல்லை பிரேமலதா யாரோ நின்னாங்களோ அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கும் சார் பிரச்சனை முரசா தானே சார் இருக்குங்க முரசை கொண்டு தான் அவங்க ப்ராப்ளமாக இருக்குதுன்னு சொல்லும்போது எப்படி இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க இப்போ சிம்பிள்லாம் பிரச்சனை கிடையாதுங்க இப்போ சிம்பிள் பிரச்சனையே கிடையாது ஏன்னா மைக்கு கொடுத்தாங்க நான் தோணு இருக்கு எட்டரை பர்சன்ட் வாங்கினார் ஓகே மா மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில் வந்து சிவசேனா கொடுத்த தொகுதியில் வந்து காங்கிரஸ் டபுள் நின்னாரு சின்னம் இப்போ சோஷியல் மீடியா மூலமாக ஒன்றே ஒன்று நடக்குதுங்க சிம்பிளை ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துலாம் சிம்பிளை சேர்க்கறது கஷ்டம் அப்படிங்கிறது வந்து இப்போ கிடையவே கிடையாது சார் எப்படி பார்க்குறீங்க சார் டிஷ்யூந்தில் ஏடிஎம்கே டிஎம்கே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் சார் எயிட் பர்சன்ட் இருக்கு சார் எயிட் பர்சன்ட் நிச்சயமாக டிஎம்கேக்கு சாதகமான தொகுதி என்ன கொஞ்சம் பர்சன்டேஜ் குறையலாம் போக போக ஒருவேளை விஜய் அதிகமாக மற்றபடி அந்த தலைவிதி மாறணும்னு எனக்கு தோணலை ஓகே அடுத்த தொகுதி சங்கராபுரம் டிஎம் தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ஒன் ஏடிஎம்கே ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் நைன் என்டிகே சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் டிவி கே தர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் ஏடிஎம்கே இந்த சீட்டுக்கு போகிற சார் எப்படி பார்க்குறீங்க இப்போ குமரகூர் ஆல்மோஸ்ட் கள்ளக்குறிச்சியில் ஜெயிச்சார்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலக்ஷனில் ஸோ அப்பயே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கல்ல இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே வந்து இந்த க இது நம்ம எல்லாம் இருக்கோம் இந்த கள்ள எல்லாம் வந்து இம்பேக்டே இல்லைன்னா பயங்கரமான இம்பேக்ட் இருக்குது நான் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் இருந்தேன் கேட்டேன் சார் திமுகவுக்கெல்லாம் ஜென்மத்துக்கு இனிமேல் போட மாட்டோம் சார் ஓட்டு அந்தளவுக்கு நாங்கள் வெக்ஸாய் கிடக்கிறோன்றாங்க அதனுடைய எஃபெக்ட் தான் தான் அப்படி தெரியுதுங்க சகராபுரம் இது எல்லாமே இந்த கள்ளக்குறிச்சி எஃபெக்டு கள்ளக்குறிச்சி வந்து மு க ஸ்டாலினுடைய தோல்வியை காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாவட்டம் இந்த ஆட்சிக்கு வந்து நெகட்டிவாக எதேன்னு ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா கள்ளக்குறிச்சியை தவிர்த்துட்டு நீங்கள் பேச முடியாது ஸ்டாலினுடைய தோல்விக்கு உதாரணமான மாவட்டம் கள்ளக்குறிச்சி ஸோ அப்படின்னா அங்கே மக்கள் எப்படி டிசைட் பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்கள் அங்கே எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்கிறத நீங்கள் புரிச்சுக்கலாம் ஓகே அடுத்த தொகுதி கள்ளக்குறிச்சி தேர்ட்டி நைன் பாயிண்ட் எயிட் ஒன் டிஎம்கே ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஒன் எயிட் ஏடிஎம்கே ஃபைவ் பாயிண்ட் டூ ஒன் என்டிகே எயிட் பாயிண்ட் ஜீ ஜீரோ டிவி எப்படி பார்க்குறிங்க சார் அதே தாங்க நான் நான் கள்ளக்குறிச்சியில் இருந்தேன் ஒரு மூணு விசிட் பண்ணியிருக்கேன் இந்த லாஸ்ட் ஒரு ஒரு மாதத்தில் அங்கே கிளியர் கட்டாக தெரியுது விசிபிளாக இருக்குது அதாவது இதெல்லாம் வந்து நான் இப்போ இவ்வளோ லட்சம் கொடுத்துட்டேன் பத்து லட்சம் கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு கடந்து போயிடலாமே தவிர ஆனால் உண்மை வந்து என்னென்னா கிரௌண்டில் வேறு மாதிரி இருக்குது ஆனால் ஒன்று பத்து லட்சம் கொடுத்தாலும் அதை கொடுத்தது சர்ச்சையாச்சு சட்டவிரோத செயலுக்கு உடனடியாக இருந்தவருடைய குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுக்குறேன்னா ஒரு விவசாயி செத்து போனால் கூட ரெண்டு லட்சமும் மூணு லட்சமும் கொடுக்குறாங்க கள்ளச்சாரையும் குடிச்சிட்டு செத்தால் அது ஒரு பெரிய குவாலிஃபிகேஷன் ஆகிது அது பத்து லட்சம்னா இப்போ அதுவே சர்ச்சையாக மாறிச்சு அதுவும் ஒரு ஆன்டி இன்கமன்சி காரணம் அது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்ட்டு